வந்துரு. பதிஞ்சிருக்கா? கட் பண்ணி ரெக்கார்டிங் போட்டு வந்துரு. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். சும்மா இருக்கு. இது கேளு. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. சாமி வீடு கட்டி முடிஞ்சிருக்கு. அந்த கிளை சபை அகத்தியர் சொன்ன மாதிரி முடிஞ்சிருக்கு. அந்த நிறைவுறும் பணியில் அதை வாலை சித்தரை அழைப்பதற்கு அனுமதி நல்லாசி வேணும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறைநிலை வண்டல்வனம் மாநகர் என்னும் அற்புத உயர்நிறை வல்லமை பெற்ற அற்புத தலமதில் அவ்வல்லமை எங்கிருந்து பெறப்பட்டது? பூர்வ ஜென்ம நிலை தொடர்பால் சித்தனவன் பிறந்திருக்கின்ற காலம் முதல் அத்தகைய புண்ணிய நிலை அது சூட்சமமாய் பெற்ற தலமதில் உயர்நிலையாய் வசிப்பு நிலை கண்டு வசிதல் நிலை கண்டு தன்னுடைய வாழ்நாளில் உயர் இறைகணங்களோடு பயணிக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சிவசபை ஆசானோடு அவ்வண்டல்வனம் மாநகரில் ஒன்றாக ஒன்று கூடி அவனோடு பயணித்து இறை சூட்சமங்கள் என்று அது அறியாத காலம்தனிலும் இறை சுவடியினுடைய சூட்சமத்திற்குள் அற்புதமாக நடைபயின்ற சித்தனோடு வலம் வந்து ஆதி இறை சித்தன் என்று அற்புத பட்டம் கிடைக்கப்பெறா வேலைதனிலும் அவனுக்குள் இருக்கும் அதீத இறையாற்றல் கண்டு அவனோடு வலம் வந்த இறை சூட்சம நூல் தாங்கிய சீடனுடைய உறவாளனாக மைந்தனாக மகவை மணந்த மறு மைந்தன் அல்ல அவன் மைந்தனாக வலம் வருகின்ற அற்புதமான சிவசபையின் அடிபணிவு சரணாகதி நிலை என்ன என்பதை அறிந்து கொண்டு சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக ஜெயக்குமார் என்னும் சீனிவாசக பெருமாளினுடைய அற்புத சித்தனுடைய சீடனாக வலம் வரும் சிவமகா ராஜன் என்ற அவன் மூலமாக பட்டம் கிடைக்கப் பெற்ற உயர்நிலை கொண்ட முதன்மை சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பேராற்றல்கள் வலம் வருகின்ற இறை சபை இதுவென்று ஒன்றாக தன் இல்லம் முழுவதையும் இல்லத்தார்கள் முழுவதையும் ஜீவ ஏடுகளுக்கு உட்படுத்தி அற்புதமான அகத்தியன் காட்டிய வழியில் சிவமகா வாலை சித்தன் என்ற பட்டம் கிடைக்கப்பெறா வேலைதனிலே வாலை சித்தனோடு வலம் வந்த அற்புதமான ஆகம நிலைகள் பெற்று உனது இல்லத்தார்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் சீடனே.
ஓம் சாய நமக.
ஓம்
சரணாகதி நிலை கொண்டு நம்பிக்கை நிலையோடு வலம் வந்த அத்தகைய வேளை முதல் கர்ம வினை நிலைகள் அகன்று நல் சுபிச்ச வினை நிலைகள் உங்களை இல்லத்தை சூழ்ந்திருந்து அற்புதமாக வலம் வந்த வேலைதனிலே ஆற்றல் கொண்டு சிவசபையோடு வலம் வருகின்ற, சிவசபையோடு நிரந்தர வலம் வருகின்ற ஆற்றல் பெற்ற சீடனுடைய மகவை மணந்து அற்புத அடிபணிவு சரணாகதி நிலை கொண்ட சீடனாக சிவமகா வாலை சித்தன் சீடனாக அவன் சீடனாக வலம் வருகின்ற அகத்திய நாமம் கொண்டவனுடைய சீடனாக வலம் வருகின்ற ஏற்றம் பெற்ற சீடனே, உனது இல்லம் அகத்தியன் அகமாக மாறி சுபிட்ச நிலையடைகின்ற அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளை துவங்குகின்ற காலம் முதல் நடைபெற்று வருகின்ற காலங்களின் இடையிடையே அற்புதமான காட்சி நிலைகளை உனது இல்லால் சீடனுடைய மகவும் அற்புதமாக சித்தனும் கண்டு ஏற்றமுடைய அற்புதமான அத்தகைய அருங்காட்சிகளுக்கு இடையே அகத்தியன் ஆசியோடு மிளிர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய இல் சபையை வாழ்த்துகின்றோம் அகத்தியன் சீடனே.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அது உயர்ந்தோங்கி வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி சிவமகா வாலை சித்தனுடைய அருட்பாத சுவடுகள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே அத்தகைய இல்லமதில் படுகின்ற பொழுது இறை தேவர்களும் சித்தர்களும் 33 கோடி நிலை கொண்ட மூவாற்றல்கள் ஈறு நிலை கொண்ட மூவாற்றல் எல்லாம் உள்நுழைந்து உன்னுடைய குலதெய்வம் ஒன்றாக உள்நுழைந்து ஏற்றமிகு சாஸ்தாவினுடைய அருள் ஆற்றல் கொண்ட இறை பரிவாரங்கள் எல்லாம் உள்வருகின்ற காட்சிகள் மிளிர்கின்ற நிகழ்வாக அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுடைய அருட்பாதம் படுகின்ற இடமெல்லாம் தர்மயுகம் நிகழ்த்தப்படுகின்றது, தர்மயுகம் நிலைநிறுத்தப்படுகின்றது என்ற கூற்றின்படி களி அழிந்த அற்புத சிவகூரை தலமாக அத்தகைய இல்லம் மாறி நிற்க அகத்திய நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்வருகின்ற யாவரும் உள்ளுக்குள் இருக்கும் சித்தனது ஆற்றலை உணர்ந்து வலம் வருகின்றவர்களாகவே அத்தகைய இல்லத்திற்குள் கால் வைக்க முடியும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நெருங்கி வருகின்ற கலிநிலை அழிந்து நெருங்கி வருகின்ற கலிநிலை அழிகின்ற காலம் அது. தர்மயுகம் நிலைநாட்டப்படுகின்ற அற்புதமான தலமாக அத்தலம் உயர்ந்து நிற்பதற்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அத்தகைய இல்லம் விநாயகனுடைய அற்புத அத்தகைய ஓமகுண்டம் எரியூட்டப்படுகின்ற வேளைக்கு முன்பாக சித்தனவனை சபை நாடி வந்து அழைத்து அவனை தன்னுடைய இல்லத்தின் திருவாயிலில் நிற்க வைத்து ஏற்றமுடன் மஞ்சள் நீர் கலந்து உதிரி மலர்கள் கலந்த அற்புதமான அத்தகைய மஞ்சள் நீரினால் அவன் கால் திருக்கால்கள் அவன் இல்லாளின் கால்களையும் கழுவி மஞ்சள் சந்தனம் குங்குமமிட்டு ஏற்றமுற பாத பூஜைகள் கண்டு உள்ளழைத்து அகத்திய நாமம் உச்சரித்து உள்ளழைத்து சென்று அமர வைத்து அத்தகைய விநாயகன் ஓமகுண்டத்தை எரியூட்டுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆகமத்திற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம் சீடனே சித்தனே.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிலையாய் நாமங்கள் ஒலிக்க, சிவமகா வாலை சித்த நாமங்கள் ஒலிக்க, பிரபஞ்ச மகா தேவர்களும் ரிஷிமார்களும் குருமார்களும் அன்றைய இரவே நடுநிசியே உமது இல்லத்தில் வந்து குடியிருக்கின்ற சித்தன் வரவுக்காக காத்திருக்கின்ற ஆற்றல் பெற்ற நிலை அங்கு நிகழும் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான நாமங்கள் இல்லத்திற்கு உள்ஒலிக்கின்ற சாதனத்தின் மூலமாக ஒலித்து ஏற்றமிகு நிலையாய் அவன் கரம் அவன் கால்கள் படுகின்ற அற்புத தடங்களெல்லாம் அவன் அனைத்து அறைகளுக்கும் சென்று ஆசிகள் வழங்கி வெளிவந்து அமர்ந்து அத்தகைய விநாயகர் ஓமகுண்டம் நிறைவடைந்து யாவருக்கும் அத்தகைய அமுதத்தினை பகிர்ந்து அவ்விடத்திலே அத்தலத்திலே அவனாசிதனை அவன் முறைதனை அத்தலத்தில் அத்தகைய இல்லத்திற்குள் விளைகின்றவாறு அகத்தியன் துணையோடு உள்ளுக்குள் வைத்து ஆற்றல் பெற்ற சிறு நிலை கொண்ட சச்சங்கமமாக அது கீத உபசேத நிலையாக அது விளங்கி நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே சீடனே.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்ந்து நிற்க, வளர்ந்து நிற்க, சிறந்தோங்கி நிற்க எச்சீடன் இல்லமும் இது போன்று சுபிட்சம் அடைகின்ற ஆற்றல் பெற்ற நிலையாக உயர்ந்து நிற்பதற்குரிய நல்லாசிகளை இத்தகைய அனுமதி ஆசியின் மூலமாக அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனோடு இணைந்தாற்போல் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனாக அவனுடைய ஐயனாக அவனுடைய இல்லமும் விரிவாக்கம் செய்கின்ற அற்புதமான நிலை கொண்ட பணிக்கும் யாம் அகத்தியன், அகத்தியன் நாமம் கொண்டவன் இல்லத்திற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி வரும் காலம் முழுவதும் குடும்ப நிலைகள் கொண்ட யாவரும் ஒற்றுமை நிலையோடு வளம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை அங்கிருக்கும் கர்ம வினை நிலையகன்று கர்ம வினை நிலையகன்று அத்தகைய நிகழ்விற்கு ஒரு இது நிகழ்வு இறுதி நிகழ்வாக அத்தகைய நிலை தவழும் என்று அகத்தியன் யாம் நல் ஆசிகள் ஏகதசி பெருநாள் ஆசியாக சித்தன் கரமுயர்த்தி அகத்தியன் கரமுயர்த்தி தேவர்கள் ரிஷிமார்கள் குருமார்கள் ஞானிகள் சிவத்தின் கரமுயர்த்தி அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அவ்வேளைதனில் உன்னுடைய குலதெய்வம் ஒன்றாக வந்து உடன் நிற்க, ஏற்றமிகு சாஸ்தாவின் ஆற்றல் எல்லாம் சூழ்ந்து நிற்க, அங்கு நிகழ்கின்ற நிகழ்வு போல் வண்டல்வனம் மாநகரில் எத்தகைய இல்ல சுபிட்ச நிலையும் நடந்தேறவில்லை என்கின்ற அற்புதமான சிவசூட்சம நிகழ்வு அங்கு நடக்கும் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே சீடன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. எதுவும் காட்சி பார்த்தது கேட்க போறியா? கேட்கணும் அகத்திய பெருமான் கேட்டு.
ஓம் அகத்தீசாய நமக. சிவவால சித்தனை போற்றி போற்றி.